போலீஸு, நாங்கள் கிளம்புறையா, நீ பார்த்து பத்திரமா இரு. அம்மா, நீ பண்ண ஒத்தாசுக்கு ரொம்ப நன்றிம்மா. நான் கூட உன்னைய தெரியாம எதோ சொல்லிவிட்டேன், மன்னிச்சுக்க. அதெல்லாம் எதையும் மனசுல வச்சுக்காத. நான் உனக்கு அண்ணன் மாதிரி, சரியா? டேய் கருவாப்பையில, என்னடா நீ என்னமோ வந்ததும் காலைல வெண்ணி ஊத்துன மாதிரி போற போறேன்னு சொல்ற. இந்த ராத்திரி நேரத்துல எங்க போவீங்க ரெண்டு பேரும்? சரி ஆமா, லக்கேஜ் பேக்லாம் எடுத்துட்டு ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க? போலீஸு, அது வாங்கிட்ட சொல்ல என்னையா இருக்கு, வீட்டுல பெரிய பிரச்சனையா. அம்மாவுக்கும் எனக்கும் அடிக்கடி தகராறு நடந்துகிட்டே இருந்துச்சு. நான் தான் சரி இனிமேலும் இங்க இருக்க வேணாம், எதுக்கு எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பி வெளியே வந்துட்டோமையா. எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வெளியூர்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். சரி அதான் அங்க போய் அவங்ககிட்ட எதுவும் ஹெல்ப் கேட்கலாம்னு தான் நேரம் கூட பார்க்காம கிளம்பிட்டோமையா. என்னடா ம் வெளியூர்ல இருக்கிற உன் ஃப்ரெண்டு கிட்ட போய் ஹெல்ப் கேட்ப, இந்தா கண்ணு முன்னாடியே நிக்கிற, என்கிட்ட எதுவும் கேட்க மாட்டியா?
இல்லை பரவாயில்ல, நீங்கள் ஃபேமிலியாக இருக்கீங்க, வேணாம்.
கனி, என்ன நீங்க? நான் எதுவும் தப்பா நினைச்சுக்கோன்னு பாக்குறீங்களா? உங்க ரெண்டு பேரை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும் கனி. எங்க நீங்க இவங்களை கூப்பிட்டுட்டு போய் சாப்பாடு கொடுங்க, ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். ரெண்டு பேரும் இங்கேயே தங்கி இருந்துட்டு தான் போகணும்னு சொல்லிவிட்டேன்.
எங்களால உங்களுக்கு எதுக்கு சிரமம்? வேணாம். போலீஸ் ஏற்கனவே எனக்கு பல உதவி செஞ்சிருக்காரு. மேலும் மேலும் நான் அவருக்கு சங்கடத்தை கொடுக்க விரும்பல.
என்னண்ணே அண்ணன்னு சொல்லிட்டு தங்கச்சி வீட்டில் தங்க மாட்டியா?
அதெல்லாம் இல்லம்மா, இன்னொரு நாளைக்கு நாங்க வாரோம், சரியா? கலை, நீ விட்டா சும்மா அப்படிதான் பேசிக்கிட்டு இருப்ப. சரி என்ன பிரச்சனை, எங்க போறீங்க? எங்க போறதுன்னே தெரியல போலீஸு, தெரியாம தான் நிக்கிறோம். அடுத்து நாங்க என்ன செய்ய போறோம், எங்க வாழ்க்கை என்ன ஆகும்னு ஒண்ணுமே தெரியல. இனி இவளை நான் எப்படி காப்பாத்த போறேனோ கடவுளுக்கு தான் தெரியும். கண்ணை மூடிக்கிட்டு அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு ஒவ்வொரு நொடியா கடந்துக்கிட்டு வாரோம்.
என்ன இருக்க இடம் கூட இல்லைன்னு சொல்றீங்க? நீங்க ஏன் இங்கேயே இருந்துக்க கூடாது? இந்த இந்த வீட்டில் நான், அவர், என் குழந்தை, நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம். நீங்க இருந்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்ல.
மாமா வேணாம் மாமா, என்னால் இங்கே இருக்க முடியாது.
கனி, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க பாட்டுக்கு ஃப்ரீயா இருக்கலாம்.
சோனி, அவங்கள ரொம்ப கம்பல் பண்ணாத. இப்போ என்னடா உனக்கு இங்க இருக்க இஷ்டம் இல்ல அதானே? இந்த பக்கத்துலயே தோப்பு வீடு ஒண்ணு எனக்கு இருக்கு, அங்க போய் ரெண்டு பேரும் தங்கிக்கோங்க. அப்படியே அங்க கொஞ்சம் நிலமும் இருக்கு, அதுல விவசாயம் பண்ணிக்க. உனக்கு விவசாயம் எல்லாம் பண்றது ரொம்ப பிடிக்கும்ல? என்னையா போலீஸ் சொல்ற? ஆமா, எனக்கும் விவசாயத்துல ஒன்றும் தெரியாது, அதனால அந்த இடம் அப்படியே தான் கிடக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த வீட்டுல ஒரு தாத்தாவும் பாட்டியும் தங்கியிருந்தாங்க. இவ்வளவு வருஷமா அவங்க தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டு பேரும் மேலுக்க முடியலன்னு அவங்க பொண்ணு வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த இடம் இப்ப சும்மா தான் இருக்கு. நீங்க வேணா அங்க போய் தங்கிக்கோங்க. இங்க இருக்கிறதுக்கு தான் உங்களுக்கு சிரமமா இருக்குன்னு சொல்றீங்கல்ல. இந்தா சோனி தினமும் வேலைக்கு போயிடுவா, நான் வீட்டுல தான் இருக்கேன். உங்களுக்கு எதுவும் ஒத்தாசை வேணும்னா கேளுங்க, எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறேன். போலீஸு, நீ வேலைக்கு போகலையா?
இல்லைண்ணே, அவரு எனக்காண்டி வேலையை விட்டுட்டாரு. நான் போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்லி என் ஆசையை நிறைவேற்ற அவர் வேலையை விட்டுட்டாரு. நான் பரீட்சைக்கு படிக்கும்போது பாப்பா கை குழந்தையா இருந்தா. அப்போ தான் இவர் வேலையை விட்டுட்டு நான் வீட்டெல்லாம் பார்த்துக்கிறேன், நீ உனக்கு பிடிச்சதை செய்யின்னு சொன்னார். அதுலேருந்து இது நாள் வர எனக்காக மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்காருண்ணே.
யோ போலீஸு, நீ அப்ப எப்படி இருந்தியோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்க. உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பையா. சரி சரி, புகழ்ந்தது போதும், வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
எங்க நான் போய் சாப்பாடு செய்கிறேன், நீங்கள் பேசிட்டு இருங்க சரியா?
சோனியா, எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். என்னான்னு தெரியல, சரி இன்னைக்கு கொஞ்சம் சாப்பாடு சேர்த்து செய்யலாம்னு என் மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி செஞ்சேன், அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கலையும் கனியும் வந்திருக்காங்க.
அந்த சாப்பாடு போதுமா, அதை வச்சு நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். போலீஸா, உனக்கு குழந்தை இருக்காயா?
ஆமாம், நானும் கேட்கணும்னு நினச்சேன். கனி, கடைசியாக இவர் வேலையிலேருந்து வரும்போதும் நீங்கள் கன்சீவாக இருந்தீங்கன்னு சொன்னார். என்ன உங்களுக்கு குழந்தை இல்லையா?
குழந்தை குழந்தை.
சரி சரி விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க சரியா? எல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க, ஓகேவா?
உங்க குழந்தை பேர் என்ன சோனி?
ஏன் குழந்தை பேரா? சொன்னால் சிரிப்பீங்க.
சோனி,
ஏன் குழந்தை பேர் கேட்குறாங்கல்ல, சொல்லுங்க.
சோனி நீ சும்மா இரு சோனி. இது என்னடா இது, பிள்ளைக்கு பேர் என்னன்னு கேட்டா புருஷனை பொண்டாட்டி இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? சொல்லக்கூடாத பேர் எதுவும் வச்சுட்டீங்களோ? இல்ல நீ வேற ஏன்யா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, இப்ப சொல்ல தேவையில்ல. நாங்க பாப்பாவை ஆசையா பட்டுக்குட்டின்னு கூப்பிடுவோம். என்னையா போலீஸ் இது பேரு? பட்டுக்குட்டி வெள்ளை கட்டி கிழிஞ்ச சட்டின்னு எதுவும் பேர் வைக்கலையா பிள்ளைக்கு?
<laughs> அதெல்லாம் இருக்கு. அது என்ன பேருன்னு உங்க ஃப்ரெண்டுகிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஏ சொல்லியா, பிள்ளைக்கு பேர் என்னையா?
என்ன என்ன ஒன்றும் அதிசயமான பேர்லாம் இல்லை, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பேரு தான். என் பொண்ணோட பேரு கனிமொழி.
கனிமொழியா?
ம் ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் தான் ஆசை ஆசையாக வச்சாரு அந்த பேரை. என்னங்க ஆமாம் தானே?
நீ உள்ள வாடி, உனக்கு லாடம் கட்டுறேன்.
<laughs>
என்னடி கனியா? ஆஹா, போலீஸ்காரன் அவன் பொண்ணுக்கு உன் பேரை வச்சிருக்கேன். சும்மாவா சொன்னாங்க, முதல் காதல யாராலையும் மறக்க முடியாதுன்னு.
ஏய் மாமா சும்மா இரு. அவங்க ஏதாவது ஜாதகம் பார்த்து வச்சிருப்பாங்க, அதுக்கும் இதுக்கும் சேர்த்து வச்சு பேசுறியா?
ஆயிரம் இருந்தாலும் அது உன் பேர் தானே கனியே. அவன் புள்ள மூலியமா தினம் தானே உன்னைய கூப்பிட்டுக்கிறான்.
இந்த பாருங்க, இந்த உலகத்துல பாதிக்கு பாதி பேரு அவங்க முன்னாள் காதலியோட பேரை தான் பிள்ளைக்கு பேரா வைக்கிறாங்க.
ஆஹா அப்படியா?
என்ன நொப்படியா?
அப்போ நமக்கு பொம்பளை பிள்ளை பிறந்ததுன்னா சிலுக்குன்னு தான் வைக்கணும்.
சிலுக்கா? அது யாரு?
அதான் நடிக்க சிலுக்கு சுமிதா. என் மொத காதலியே அவங்க தானே டீ, அப்ப அவங்க பேர் தானே பிள்ளைக்கு வைக்கணும்.
சிப்ப, என்ன பேச்சு பேசுற?
இடி கனியே, இப்போ தண்டி உன்னை பார்க்க சந்தோஷமாவே இருக்கு. உன் கவலையெல்லாம் தீர்ந்துடுச்சா? எங்க போறோமாமா, என்ன பண்ண போறோம், எப்படி இருக்க போறோம், வாழ்க்கையில முன்னேறணும் சாதிக்கணும்னு புலம்பிக்கிட்டே இருந்தேன். பாத்தியா, கடவுள் நமக்கு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து கடைசியில சரியான இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாரே.
ஆமா மாமா, நீ சொல்றது சரிதான். ஒரு கதவை மூடிட்டா இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்றது மாதிரி நமக்கு நல்ல ஒரு வழியை காமிச்சிருக்காரு. இந்த போலீஸ் மட்டும் நமக்கு உதவி பண்ணல, இதுக்கடுத்து நம்ம வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்னு சொல்ல முடியாது.
போலீஸுக்கு தாண்டி நாம நன்றி சொல்லணும். கனியே, இன்னொரு விஷயம், போலீஸு நாம தங்க போற இடம் ஓலை குடிசைன்னு சொன்னாரு. உன்னை நான் ஒரு வார்த்தை கூட கேட்கல. அந்த வீட்டில் உன்னால தங்க முடியுமா முடியாதான்னு எதை பத்தியும் யோசிக்காம சரி இருக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைச்சா போதும்னு தான் போலீஸுக்கிட்ட அங்கே நாங்கள் தங்கிக்கிறோம்னு சொன்னோம். உன் முடிவு என்ன கனி?
ஏய் மாமா, என்ன பேசுற நீ? நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப, நீ சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் ஏது இந்த மாதிரி மாடி வீடு கல்லு வீடுலாம்? நாம பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கூரை வீட்டில் தானே. இப்போலாம் என்னதான் சொத்து சுகம் நாகரிகம்னு வளர்ந்தாலும் அந்த கூரை வீட்டில் இருக்கிறது தானே மாமா சொர்க்கமே. இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைச்சிருக்கிறது நாம புண்ணியம் எல்லாம் பண்ணியிருக்கணும்.
நெசமாதான் கனி, சின்ன பிள்ளையா இருக்கையில இந்தா ஒரே ஒரு ரூம்பு தான் இருக்கும். அங்கே தான் நான், என் அம்மா, என் அக்கா நாங்கள் எல்லாரும் தூங்குவோம். ஆனால் இப்போ மெத்த வீடு கட்டி ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ரூமு கட்டி வச்சிருக்காங்க. அவங்கவுங்களும் வராங்க போகிறாங்க சாப்பிட்றாங்க, அவங்க ரூமுக்கு போய் தூங்கிடுறாங்க. அப்போல்லாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் படம் பார்ப்போம், நாடகம் பார்ப்போம், எல்லாமே செய்வோம். இப்போல்லாம் அப்படியே இருக்கு.
ஆமாம் மாமா, இப்பெல்லாம் இந்த மாடி மாடியே கட்டி வீட்டுக்குள்ளே காத்தே வரலன்னு சொல்லி ஏசி ஃபேனு அது இதுன்னு வாங்கி மாட்டி வச்சிருக்காங்க. ஆனால் ஓலை குடிசையில் சிலு சிலு சிலுன்னு தென்னை மரத்து காற்றுல படுத்து அப்படியே பாய் போட்டு தூங்குனேன்னா என்ன ஒரு சுகமாக தூக்கம் வரும் தெரியுமா? கூரை வீட்டில் வாழறதெல்லாம் சொர்க்கம் மாமா, அது யாருக்கும் கிடைக்காது, நமக்கு கிடைச்சிருக்கு பாரு.
நாளையிலேருந்து நம்ம வாழ்க்கையே மாறப்போவதில்லை. இனி எனக்கு நீ உனக்கு நான், நம்மளால எந்த சண்டையும் வரக்கூடாது. இனி நான் எந்த சூழலையும் உன்னை நான் கஷ்டப்படுத்த விட மாட்டேன். கனியா, இந்த போலீஸை பத்தியா, அவங்க பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அந்த மனுஷன் அவர் வேலையை விட்டு விட்டாரு. ஆனா உனக்காண்டி நான் எதுவுமே செய்யலையடியே. ஏதோ கிடைக்கிற வேலையை செஞ்சு கொடுக்குற ரூபாய் எடுத்துட்டு வந்து வாங்கிட்டு கொடுக்குறேன். குடும்பம் நடத்துறது நீ தான் பாத்துக்கணும்.
மாமா பத்து ரூபாய் இருந்தாலும் போதும் மாமா, அதை வச்சு அதில் ஒத்த ரூபா சேர்த்துக்கிட்டு மிச்ச ரூபாயை செலவு பண்ணி சந்தோஷமா சிக்கனமாக வாழலாம் மாமா. ஆடம்பர வாழ்க்கைக்கு என்னத்துக்கு மாமா ஆசைப்படணும்? நமக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் இருந்தால் மட்டும் போதாதா?
என்ன ரெண்டு பேரும் இன்னும் இங்கேயே நின்று பேசிக்கிட்டே தான் இருக்கீங்களே? எப்படிடா இவன் வீட்டை விட்டு ஓடலாம்னு பாக்குறீங்களே என்ன? யோ போலீஸ், அதெல்லாம் இல்லையா, இந்த அப்படியே கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தோம். ஓகே கலை, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி நாளைக்கு உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். நாளைக்கு நீங்க போறதுக்கு முன்னாடியே வீட்டுல எல்லாமே ரெடியா இருக்கும், சரியா? கனியா, நீ கொஞ்சம் உள்ள போயா. இப்ப எதுக்கு அந்த பிள்ளைய உள்ள போன்னு சொன்ன? யோ போலீஸ், பொண்டாட்டி முன்னாடி புருஷன் யார் காலையும் உள்ளறது விரும்ப மாட்டாயா? உன் காலை எங்கயா குடியா? உன் காலை தொட்டு கும்பிட்டா கூட எனக்கெல்லாம் புத்தி வராதியா? உன்னை அந்த ஊரை விட்டு அனுப்புறதுக்கு நான் என்னென்ன பாடுபடுத்தி எடுத்தேன். ஆனா நீ அதெல்லாம் எதையும் மனசுல வச்சுக்காம எனக்கு இம்புட்டு உதவி பண்றிய. கலை, நீ உன் வாழ்க்கையில நல்லா இருக்கணும் கலை. நீ ரொம்ப நல்லவன். நீ கனிமேல எவ்வளவு உசுறு வச்சிருக்கன்னு எனக்கு தான் தெரியும். இந்த காசு பணமெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய போறேன்? இப்படி கஷ்டத்துல இருக்கிற யாருக்கும் உதவி பண்ணாதே காசு பணமெல்லாம். என் கண்ணு முன்னாடியே நீ கஷ்டப்படுறது தெரியுது. ஆனா நான் உன்னைய கண்டுக்காம போனா நான் மனுஷனா இருக்கவே தகுதி இல்லாதவன் ஆயிடுவேனே. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காத. இனிமே உன் குடும்பத்தையும் உன்னையும் நீ தான் பாத்துக்கணும். இந்த ஊதாரித்தனமா குடிக்கிறது, வெட்டி செலவு பண்றது அதெல்லாம் சுத்தமா விட்டுடு. அப்புறம் இன்னொன்னு சொல்லுவேன், ஆயிரம் தான் சண்டையா இருந்தாலும் அப்பா அம்மா அவங்கள பாத்துக்கிறது நம்ம பொறுப்பு. சீக்கிரத்துல அம்மா கூட சேர்ற வழியை பாரு. அது மட்டும் சொல்லாதயா, அது மட்டும் சொல்லாத. என் அம்மா மனசாட்சியே இல்லாத எப்படி தெரியுமா எங்களை வெளியே போன்னு சொன்னுச்சு. நான் சாறு வரைக்கும் அதை மன்னிக்கவே மாட்டேன், அது மூஞ்சில முழிக்கவும் மாட்டேன். அதுக்கு என்ன ஆனாலும் கவலை இல்லை. என்ன மேலும் மேலும் நீ தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்க. இந்தா பாரு, ஆயிரம் பேர் தப்பு பண்ணலாம், ஆனா யார் ஒருத்தன் அதை மன்னிக்கிறானோ அவன் தான் கடவுள். தப்பு பண்றவன் மனுஷன், மன்னிக்கிறவன் தெய்வம். அதை புரிஞ்சுக்கோ. போலீஸு, நீ எனக்கு நிறைய சொல்லி கொடுக்குறியா. தங்கச்சி சோனியா மாதிரியே என் பொண்டாட்டியை எப்படியாவது நான் படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணுமையா. அவ படிப்புக்காண்டி நீ எவ்வளவு உதவி பண்ணிருக்க. ஆனா என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ படிப்பை பாதிலேயே நிப்பாட்டிட்டா. மறுபடியும் நான் அவளை படிக்க வைக்கணுமையா. அதுக்காக மட்டும் நீ எனக்கு உதவி பண்ணு. நீ கொடுக்குற பணத்தெல்லாம் கூட நான் திருப்பி தந்துடுமையா. கலை, என்ன வார்த்தை இதெல்லாம்? இனி கடி படிக்கட்டும், அவ படிப்பு செலவு எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் எந்த சண்டையும் இல்லாம சந்தோஷமா இருந்தா மட்டும் போதும். கூடிய சீக்கிரத்துல குட்டி பாப்பாவோ குட்டி தம்பியோ கொடுங்க, சரியா? போலீஸு, எவனும் இப்படி இருக்க மாட்டேயா. நீ லவ் பண்ண பொண்ண நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு தெரிஞ்சோ எனக்கு மறுபடியும் மறுபடியும் வாழ்க்கை பிச்சு கொடுக்குறிய. ரொம்ப ரொம்ப நன்றியா. உன்னை நான் மறக்கவே மாட்டேன். சரி சரி, சீக்கிரம் போய் தூங்கு. நாளை காலையிலே புது வீட்டுக்கு போறீங்க பாரு. ஆ சரியா சரியா, போறேன் போறேன். கலை, இதான் வீடு. பிடிச்சிருக்கா ரெண்டு பேருக்கும்? கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கதான் செய்யும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இன்னும் கொஞ்சம் நாள்ல எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுறேன். ஏ போலீஸ், என்னையா வீடுன்னு சொல்லி மாளிகையை காமிக்கிறேன்? ரெண்டு கோடி மூணு கோடி போட்டு பங்களா பங்களாவா கட்டி விட்டாலும் இவ்வளோ பெரிய சௌகரியம் கிடைக்காது போலியா. இந்தா பக்கத்துலேயே மாமரம், தென்னை மரம், நெல்லிக்காய் மரம், அம்புட்டு மரமும் இருக்கு. இந்த பக்கம் திரும்பினா அப்படியே தண்ணிக்கு கிணறு. இதை விட வேற என்னையா வேணும் எங்களுக்கு? நீ வீட்டை கொடுக்கலையா? நித்யானந்தாவுக்குன்னு தனியா ஒரு நாடு இருக்கு பாரு, அந்த மாதிரி எங்களுக்குன்னு ஒரு தனி நாட்டையே கொடுத்துருக்க. இது போதுமையா? காலம் முழுக்க சந்தோஷமா இங்கேயே நானும் என் பொண்டாட்டியும் காலத்தை கழிச்சிருவேன். அப்புறம் ஒரு முக்கியமான செய்தி, திடுதுப்புன்னு இந்த வீட்டை இடிக்க போறோம், வீடு கட்ட போறோம், இந்த இடத்த விட்டு போங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அவ்வளோ சாமானியம் போக மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன மாமா பேசுற?
<laughs> உனக்கு பிடிச்ச மாதிரி எத்தனை நாள் வேணா தங்கிரு. உன்னைய போன்னு நான் எப்பவும் சொல்ல மாட்டேன், சரியா? சரி, அப்போ நான் கிளம்புறேன். எதுவும் வேணும்னா சொல்லிவிடு. இதுவரையும் நீ செஞ்சதே போதுமையா, இனிமேல் எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்கிறோம். செலவுக்கு காசு வச்சிருக்கியா? ஒரு ரெண்டாயிரம் ரூபா தரேன், வச்சுக்கோ. என்னையா? அதெல்லாம் வேணாம் அதெல்லாம் வேணாம், வை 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 புடி. புதுசாக வீட்டுக்குள்ளே போறீங்க, இந்த காசை வச்சுக்கோ. என்னய்யா நீ சொல்றதை கேட்க மாட்டேங்கிறிய? வீட்டையும் கொடுத்து செலவுக்கு பணத்தையும் கொடுத்து. யோ, நீ எல்லாம் மனுஷன் கிடையாதுயா, கடவுளியா. ஆமா, ஆவுன்னா இவன் இப்படி கலாய்க்க ஆரம்பிச்சிருவான். பாப்பா தனியா இருப்பா வீட்டில், நான் போறேன். என்னடி கண்ணியே அப்படியே போலீஸுக்காரனை வச்சுக்கன்னு வாங்காம பாக்குறேன். ஆ, இப்படி பண்ண ஒருத்தனை மிஸ் பண்ணிட்டோமான்னு ஃபீல் பண்றியோ?
சேச்சே, அப்படியெல்லாம் கிடையாது. ஏன் என் மாமனுக்கு இப்போ என்ன குறையா?
சும்மா உன் வாய் தானே அப்படி சொல்லுது, உன் கண்ணெல்லாம் அப்படி ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லையே. தா, சும்மா சொல்லுட்டிய. என்னை விட அவனை உனக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? இப்பவும் அவன் மேல ஒரு இது உனக்கு இல்லை?
ஏய், என்ன பேசுற மாமா? ஒரு பொண்டாட்டிக்கிட்ட பேசுற மாதிரியே பேசுற.
நான் தானே மட்டும் கேட்குறேன், உன் ஃபீலிங்கெல்லாம் வேற யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்?
இந்த பாரு, மொத மொத புதுசாக வீட்டுக்குள்ளே போகிறோம், அதனால உன்னை சும்மா விடுறோம். இல்லை மண்டையில் கட்டோட தான் உள்ளே போவேன்.
என்னது மண்டையில கட்டோட போவனா? முன்னாடி பண்ணுவேன்.
ஆ, ஏடா கூடமா இப்படி பேசுனா எப்படி அடி விழும்னே தெரியாது பார்த்துக்க.
என்னது அடிப்பியா? எங்கடி மேல கை வை பாக்கம். யார் யார் அடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாட்டிய. எங்க அடியெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியும்ல. சரி சரி, வாசல்ல நின்று பேச வேணாம், வா சட்டுப்பட்டுன்னு உள்ள போல. ஆரம்பிக்க வேண்டியது நிறைய இருக்கு பாரு.
இந்த ஆசையை பாரு. போய் முதல்ல வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் மற்ற எல்லாத்தையும் வாங்கி எடுத்துக்கிட்டு வா.
வந்தது வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டாடா. சொல்லுங்க மகாராணி சொல்லுங்க, உங்களுக்கு இனி என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்ய வேண்டியதுதான் என் வேலை. இப்ப தாண்டி உன் முகத்தை பார்க்கவே அழகா இருக்கு. ரெண்டு நாளா பசியும் பட்டினியுமா என் பொண்டாட்டி என்ன பாடுபட்டா தெரியுமா? இன்னைக்கு என் கையால உனக்கு சமைச்சு உனக்கு நானே ஊட்டி விடுற மாட்டி. இன்னைக்கு தினந்தோறும் இனிமே என் சமையல் தான்.
ஆஹா, அப்புறம்?
ஆ, விழுப்புரம். இந்தா இந்த மரத்தடியிலே ஒரு கட்டில போட்டு குடும்பம் நடத்தலாம் போலயே. உள்ளார போகவே தேவையில்ல போல இருக்கு. இங்கவே நல்ல எதமா இருக்குடி. இன்னைக்கு ராத்திரிக்கு இங்கே தான் நம்ம தூங்குறோம்.
வீடெல்லாம் கொஞ்சம் தூசாக இருக்கிற மாதிரி இருக்கு. நான் சேலையை மாற்றிக்கிட்டு ஒட்டை அடிச்சு வீட்டை சுத்தம் பண்ணுறேன்.
ஆ எங்களோட கிளப்பு எதுவும் தேவையா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீ கடைக்கு போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வா.
இந்த இருட்டி போகிறேன், என்ன வெய்ய அடிக்குது. இரு இரு, கொஞ்ச நேரம் நம்ம வீட்டில் இருந்துட்டு போகிறேன்.
சரி சரி, அந்த அந்த பக்கம் திரும்ப நெல்லு, நான் சேலையை மாற்றிக்கிறேன்.
ஏன் இப்போ என்னவா? நாங்கள் இங்கே இருக்கிறதுல என்ன பிரச்சனையா?
ஆ, ஒரு மாதிரியா இருக்குல்ல, உன் முன்னாடியே எப்படி சேலை மாற்றுறது?
என்னடி இது, என்னது இது? என்னம்மா யாரோ ஒருத்த மாதிரி பேசுகிறேன். நான் வேணா கண்ணை பற்றிக்கிறேன், மாற்றிக்கோ.
ஐயய்ய, நீ எப்படிப்பட்ட களவாணி பையனு எனக்கு தெரியாத? எப்பா உன் ஆட்டத்துக்கு நான் வரல. முதல்ல கண்ணை பத்துறேன்னு சொல்லுவேன், அப்புறம் கட்டி பிடிக்கிறேன்னு சொல்லுவேன், அப்புறம் நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். போயா போ, நான் சேலையை மாற்றிட்டு சீக்கிரம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையக்கட்டுக்கு போகிறேன். நீ போய் பால் பாக்கெட்டு வாங்கிட்டு வா. பால் காய்ச்சிட்டு அடுத்தது சமைக்கிற வேலையெல்லாம் ஆரம்பிக்கலாம்.
நான்லாம் போக மாட்டேப்பா, நான்லாம் போகவே மாட்டேன். நீ சேலையை மாற்றினாதான் நான் போவேன்.
ஐயோ விளையாடாத மாமா.
என்னாட்டியே என் முன்னாடி சேலை கட்ட உனக்கு வெக்கமாக இருக்க?
ம்.
கள்ளி.
நீ கட்டும் சேல மடிப்புல நான் கசங்கி போனேண்டி, எலுமிச்சம்பழ நிறகெடுப்புல கிறங்கி போனேண்டி, அடியே சுடான மழையே உடம்பு நனைஞ்சிக்கலாம்.
தங்கமயிலக்கா இங்கதான் இருக்கியே? ஆமா பக்கீதா, வா வா. இந்தா அக்கா பாயசம் செஞ்ச சாப்பிடு. பாயசமா? பாயசம் குடிக்கிற நிலைமையில இப்ப நான் இருக்கேன். என் நிலைமை என்ன? பாயசம் குடிக்க சொல்லுறிய? எதுவும் பூச்சி மருந்து இருந்தா கலந்து குடி, நான் குடிச்சிட்டு செத்து போறேன். என் மௌனம் இல்லாத என் மௌனம் இல்லாத இந்த வீடே அப்படியே அனாதையா கிடக்கு. அட என்ன நீ விட்டுட்டு போனவங்கள நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? உன் மௌனம் மௌனம் இந்நேரத்துக்கு உன்னைய பத்தி நினைச்சு பாப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கண்டு கூட கண்டுக்காதீங்க. அதுவும் நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா தான் இருக்கும். நான் உனக்காக எம்பிட்டு ஆசையா செஞ்சு கொண்டு வந்தேன். ஐயோ நம்ம அக்கா வீட்டுல இப்படி ஒரு துக்கம் நடந்துருச்சு. ரெண்டு மூணு நாளா சரியா சாப்பிடலையே, பாவம். அது உடம்ப நாம தான் பாத்துக்கணும். நாம சாப்பிடலனாலும் பரவாயில்ல, நல்லதா நானும் செஞ்சு போடணும்னு இந்த கடனை வாங்கி உனக்கு பாயசம் பண்ணி கொண்டு வந்தேன். சரி விடு விடு. இப்ப என்ன நீ ஏன் சாப்பிடல, நான் மட்டும் எதுக்கு சாப்பிட்டுக்கிட்டு போய் நாய்க்கு ஊத்துறேன். சரி குடுக்கிதா, நான் சாப்பிட்டுக்கிறேன் கொடு. அப்புறம் அக்கா எதுவும் செய்தி கிடைச்சதா? உன் மவனும் மருமவனும் எங்க இருக்காங்க, எங்க போனாங்க, என்ன செய்யறாங்கன்னு ஒன்னும் தெரியலட்டி. அப்பா நல்ல வேலை அவங்க இருக்க இடம் தெரிஞ்சிச்சோன்னு நினைச்சேன். பாயசம் எதுவும் நல்ல விஷயத்துக்கு செஞ்சியம்மா? எனக்கு என்ன நல்ல விஷயம்? உன் குடும்பம் இப்படி ஒன்று இல்லாத கிடக்கிறது தான் எனக்கு நல்ல விஷயமே. நான் இப்ப இருக்கிற சந்தோஷத்துக்கு ஊருக்கே பிரியாணி வைப்பேன். ஆனா என்ன செய்ய, எல்லாத்தையும் வெளி கட்ட முடியாத கிடக்குறேன். இது இப்படியே இருந்தா நல்லா இருக்கும். என்ன இருந்தாலும் ஆத்தாலும் மாவனும் சேராமல போயிடுவீங்க. அதுக்குள்ள ஆட்டையை போட வேண்டியதெல்லாம் ஆட்டையை போட்டுடணும். ஏக்கா ஏக்கா என்ன பண்றதுன்னு தெரியல. காலையில குழுக்காரன் வருவான், கையில ஒரு பைசா கிடையாது. இந்த இந்த மனுஷன் வந்தா அந்த தாலியை கொண்டு போய் வச்சுட்டு ஒரு ரெண்டாயிரம் பணம் வாங்கிட்டு வாயான்னு சொல்லலாம்னு பாக்குறேன். என்ன இதை நீ தாலியை போய் அடமானம் வைக்க போறேன்னு சொல்ற? என்ன பொண்ணுமா? என்னக்கா செய்ய, என் குடும்ப நிலவரம் அப்படி இருக்கு. ஏகிதா ரெண்டாயிரம் ரூபாய் தானே நான் தரேன். தாலியெல்லாம் ஒன்னும் அடமானம் போட வேணாம், சரியா? அக்கான அக்காத, உன் நல்ல மனசுக்கா உனக்கு இப்படி ஒரு நிலைமை. உன்னைய புரிஞ்சுக்காம எல்லாரும் இப்படி போயிட்டாங்களே. ஏக்கா எதுக்காண்டி கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன்க்கா, நான் இருக்கேன். உன்னைய நான் பாத்துக்கிறேன்க்கா.
நான் இருக்கிற வரை உனக்கு ஒன்றும் ஆகாது, சரியா? சரி, அப்ப நான் வாரேன். மறந்துடாத, பாயசத்தை சாப்பிடு. என்ன கடைக்கு போக சொன்ன அப்படியே வச்சுக்கணும் வாங்காம என்னையே பார்த்துக்கிட்டு நிற்கிறீங்க?
உன்னை விட்டு போக மனசே வரலடி கனியா. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேனே.
ஏமாம்மா, இனி இந்த வீட்டுக்குள்ளே நாம ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்க போகிறோம். எப்போவும் நீ என்னைய மட்டும்தான் பார்க்க போகிற, என்கிட்ட மட்டும்தான் பேச போகிற. இப்போ போயிட்டு வா.
போகணுமா?
ஆமாடி செல்லம்.
செல்லம்மா?
ஆமாம், நீ என் செல்லம்தான்.
ஐயோ ஐயோ ஐயோ, செல்லம்னு சொல்றாளே செல்லம்னு சொல்றாளே. அப்போ மாமா மார்க்கெட் போயிட்டு வரேன். வரையில ஒரு கிலோ முருங்கா வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் முருங்கா கீரை, முருங்கா கூட்டு, முருங்கா சாம்பார் எல்லாமே முருங்காதான். இன்னைக்கு ஒரு புட்டி புட்டிக்கணும்.
பிடிக்கலாம் பிடிக்கலாம், போ போ. எப்போ பாரு அதை பற்றி ஏன் நினப்பு.
அப்புறம் இம்புட்டு அழகான தேவாத மாதிரி பொண்டாட்டி இருந்தா அதை பற்றி நினைக்காம எதை பற்றி நினைக்கிறதா?
ம் ம் நீ தான் உன் பொண்டாட்டியை மெச்சிக்கணும்.
ஏன் பொண்டாட்டியை நான் வர்ணிக்காத யார் யாரை வர்ணிப்பா?
அப்படி என்னென்ன அழகாக இருக்க? சாதாரணமாக இருக்க.
என்னடி பொசுக்குன்னு எப்படி சொல்லிவிட்ட? உன் அழக சொல்ல வார்த்தை பத்தாதுடி.
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லை அம்மா கொஞ்சி.
என்னடா இது, இந்த பாயசத்தை குடிச்சது இப்படி வயிற்று கலக்குதே. ஐயா, பாயசத்துல ஏதாவது கலந்து கொடுத்து விட்டாளா? மயமா மயமா முடியலையே முடியலையே. ஐயோ ஐயோ, கலக்குதே கலக்குதே கலக்குதே. பாவி சண்டாளி, பாயசம் உனக்கு ஆசையை செஞ்சிருக்கணும்னு சொல்லும் போதே கொஞ்சம் உசாரா இருந்துக்கணும். என்னத்தையும் கலந்துட்டாலே கலந்துட்டாலே கலந்துட்டாலே. ஐயா ஐயா ஐயா, நடக்க கூட முடியலையே. என் நிலைமை இப்படியே ஆகணும். சோதனைக்கு மேல சோதனையா வருதே. குழம்புதா போச்சா?